சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டின மருதிப்பட்டி கவி அரசன் அவர் நைனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம்
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே ஆதி தொண்டைமான் சக்கரவர்த்தி ஆண்ட தொண்டைமான் நகருக்கு பெருமை சேர்த்திட ஆலவயல் நாடு வேட்டை கற்பர் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு சிவகங்கை சீமையா.
புதுக்கோட்டை புற நகரா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மண்ணினுடைய மைந்தரும் PS Periyasamy காளையினுடைய உரிமையாளரும் தொழில் அதிபர் அண்ணன் இளையராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சாணிப்பட்டி ஆட்டு வியாபாரி அன்பு அண்ணன் தெய்வேந்திரன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையே விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள 9 பழங்காட்டி நரிகாலா, கருமை நிற நாயகானா.
கட்டுடல் மேனியா. அண்ணே இந்த ரெண்டு வெள்ளச்சட்டை முன்னாடி இருக்கிற வெள்ளச்சட்டைகளை வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே. கச்சிராயன்பட்டி மண்ணின் மைந்தர்கள் வாங்க. சீட்டி அடியுங்க.
சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணை தலைவர்
கவி அரசன் அவித நைனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
மேல வளவு ஏமகருப்பு கோவில் காளை
அந்த காலை எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் தப்புலாமட்ட 5 கோவில் புத்தன் துணையோடு வே புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள்.
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலை தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு எட்டி பறித்திட காளையா.
இல்லை காலை எற்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
பெண்கள் கொலவையிட்டால் காலையில் சதுராடு.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளந்தை மன்னா மதுரை மண்ணிலே புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலூர் வட்டம் கொட்டாம்பட்டியினுடைய தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்த தினத்தை முன்னிட்ட கச்சிராயன்பட்டி சேகரம் K.புதூர் அருள்மிகு ஸ்ரீ அருவிமலை கருப்பசாமி கோவிலுடைய மகா கும்பாபிஷேக உற்சவ திருவிழாவை முன்னிட்ட கிராம பொதுமக்கள் மற்றும் சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோசாப்பு குழு வீரர்கள், பரம்பு நாடு வீர விளையாட்டு நல சங்கம், வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம், கெங்கை வகையரா உறவின் முறை சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கன்னி தமிழ் வளர்த்து கம்பர் புகழ் வாழும் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னன் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கினார்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் கவி அரசன் அவரது நைனி காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணைத்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமிட்டி நிறைமாலை ஓட்டி
மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாளைகால் பாய்ச்சலே.
உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மை வகுத்தாடி இல்லம் குத்தி மந்தூவும் தெய்வ அருள்வாக்கு தீயத்தீடா காலையா
காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்கா.
குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரளையே நடு நடுங்க வைக்க.
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர்
கவியரசன் அவர்கள் நைனி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குல வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலங்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மாரட்டி சொல்லும் மாட்டா.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
K.புதூர் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஓற்றை காளையா,
துடிப்பான 9 வீரர்களா,
துட்டிப்பான காளையா, துட்டி துட்டிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நல்ல ஜோர பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபுடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மூத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
முன்னாடி நிக்கிறவங்க ஓரமா வாங்க அண்ணே, இல்லைன்னா உட்காந்துருங்க. அண்ணே வாங்க அண்ணே, எங்கிட்ட முன்னாடி நிக்கிறவங்க அண்ணே ரவுண்டு காச்சா பையனே வடமஞ்சுரட்டுக்கு போய் கம்மா கரைக்கல வண்டியை விட்டவர். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துகிற மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பால்குடி டாடா ஏசி ரவுண்ட் காஜா காஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்தரை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
மருதிப்பட்டி கவியரசன் நைனி காளிக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு
மேல வளவு ஏமகருப்பு கோவில் காளை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தொப்பலாம்பட்டி 5 கோல்
சீட்டியை கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாவட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டம்.